ஆபிரகாம் செல்லப்பாண்டி பேசுகிறேன். எங்களுக்கு வந்து ஹாரிஸ் ஐயா நல்லபடியாக ஊழியம் பண்ணியிருக்காரு. தாளமுத்தர் சபையில் அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. சஸ்பெண்டை ரத்து பண்ணணும். எங்களுக்கு அவர் தான் வேணும்.
தாளமுத்து நகர் சேகரத்திலிருந்து பழைய கமிட்டி மெம்பர் இயேசுதாஸ் பேசுகிறேன். நம்முடைய திருச்சபையை மிக சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டு வந்த ஹேரிஸ் அவர்களையும் சஸ்பெண்ட் பண்ணதாக நாங்கள் அதை பார்க்கிறோம். அவர் மிக ஊழியக்காரர்களை எங்கள் திருச்சபைக்கு நல்ல சிறப்பான ஊழியக்காரராக இருக்கிறார். அவருடைய சஸ்பெண்ட் ஆர்டரை ரத்து பண்ணி ஐயா நீதிபதி சோதிமதி ஐயா அவர்கள் அதை உடனடியாக ரத்து பண்ண வேண்டும் என்று எங்கள் தாளமுத்து நகர் திருச்சபை சார்பாக உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
4 ஐயர்வாளை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். இப்போ எங்கள் திருச்சபைக்கு ஹாரிஸ் ஐயர்வாள் வந்து எங்களுக்கு சிறப்பாக பணி செய்கிறதுனால எங்களுக்கு ஹாரிஸ் ஐயர்வாள் வேணும். இதை அந்த சஸ்பெண்ட் பண்ணதை வந்து அந்த ஜட்ஜ் வந்து சஸ்பெண்ட் பண்ணதை கேன்சல் பண்ணணும்.
நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல நிர்வாகி ஜோதிமணி ஐயா அவர்களுக்கும் பிஷப் செல்லையா ஐயா அவர்களுக்கும் எங்கள் தாளமுத்து நகர் சேகரம் சார்பாக ஒரு சில வேண்டுகோள்களை நாங்கள் விடுக்கிறோம். எங்கள் தாளமுத்து நகர் திருச்சபையில் ரெவரண்ட் ஹாரிஸ் ஐயா அவர்கள் வந்து சிறப்பாக பணியாற்றி வந்தார்கள். ஊழியங்களும் சிறப்பாக பண்ணாங்க, நிர்வாகமும் சிறப்பாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு அவங்க வந்த பிறகு நிறைய மாற்றங்கள் எங்கள் சபையில் வளர்ச்சி பணிகளும் நடைபெற்றிருக்கு, ஊழிய பணிகளும் நடைபெற்றிருக்கு. நிர்வாகத்தை மிக நேர்த்தியாக நடத்தி கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் வந்து அவங்க ஹாரிஸ் ஐயான்னு இல்லை, ஒரு 4 ஐயர்வாள், ஹாரிஸ் ஐயா, டேவிட் ராஜ் ஐயா, ராபின்சன் ஐயா மற்றும் லிவிங்ஸ்டன் ஐயா, இவங்க 4 பேரை வந்து சஸ்பெண்ட் பண்ணதாக முற்பட்ட காலத்தில் காரியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்களுக்கு என்ன வேண்டுதல் என்ன, 4 குருவானவரையும் சஸ்பெண்ட் பண்ணது என்பது எங்களுக்கு எந்த அளவில் சரின்னு தெரியல. இருந்தாலும் 4 பேரோட குடும்பங்கள் பாதிப்பு இருக்குது. அவர்களை மறுபடியும் எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் திருச்சபைக்குள்ளே அனுமதித்து அவங்களோட தேவைகளை சந்திக்கவும் எங்கள் தாளமுத்து நகர் திருச்சபையில் ஹாரிஸ் ஐயா மீண்டும் பணியில் சிறக்க எங்களுக்கு ஆவணம் செஞ்சு அதை சரி பண்ணுங்க. குருவானவர்களை நியமித்து, அதாவது எங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதங்கள் காலகட்டத்தில் ஒரு 4-5 பேர்கள் வந்துட்டாங்க. வரும்போது ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு ஆர்டர் காப்பி கொண்டு வந்து என்னதான் போட்டிருக்காங்க என்னதான் போட்டிருக்காங்கன்னு வராங்க. வந்து ஒவ்வொரு நாளும் திருச்சபையில் சண்டை தான் நடக்குது. அதனால் இந்த சண்டை சச்சரவு இல்லாமல் எங்கள் திருச்சபை சிறப்பாக இயங்க, ஆராதனை நல்லபடி நடக்க எங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற ஹாரிஸ் ஐயா அவர்களை இங்கே எங்களுக்கு நியமித்து கொடுங்க என்பதை நாங்கள் எங்கள் திருச்சபையார் மூலயமா வேண்டுதல் விடுக்கிறோம். இங்கே வெறுமனையாக நாங்கள் வந்து எங்கள் 10 பேர் உட்காந்துருக்கல. அசனா செக்ரட்டரி, எல்சிஎஃப் செக்ரட்டரி, எல்சிஎஃப் பொருளாளர், சண்டே ஸ்கூல் பொறுப்பாளர்கள், மூத்த கமிட்டி அங்கத்தினர்கள், லேடிஸு, பழைய செக்ரட்டரியான, மறுபடி ஆமாம், தாய்மார் சங்கத்தில் வந்து பொருளாளர் அவங்க எங்கே அக்கா பொருளாளர், அதாவது பெண்கள் ஐக்கிய சங்க பொருளாளர், பெண்கள் ஐக்கிய சங்க செக்ரட்டரி, அது போக ஆண்கள் ஐக்கிய சங்க செக்ரட்டரி தங்கராஜன் தான் பொருளாளர் தேசான மற்றும் மூத்த உறுப்பினர்கள் எல்லாருமே வந்திருக்கோம். இது எல்லாமே திருச்சபையார் தான். எங்கள் திருச்சபையார் சார்பாக நாங்கள் இந்த வேண்டுதல்களை கொடுக்கோம். இதுக்கு இடையில வேறு எந்த அயர்வாலையும் போட்டு நீங்கள் இடையூறு பண்ண தயவு செஞ்சு நினைக்காதீங்க. எங்கள் ஆலயத்துக்கு ஹாரிஸ் ஐயா இருக்கிற வரைக்கும் இந்த கணக்கு வழக்குகள், இடையில உள்ள பிரச்சனைகள் எல்லாமே ஜட்ஜ் ஐயா உங்ககிட்ட நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் விசாரித்து அதுக்கான முடிவுகளை அடிச்சுட்டு முடிச்சு கொடுத்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் எந்த காரியம்னாலும் செய்யுங்க. இது எங்கள் திருச்சபையார் தாளந்தாள் திருச்சபையார் மூலயமா வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். யூத்து பாய்ஸும் வந்திருக்காங்க, அவங்க அந்த உட்காந்துருக்காங்க, அவங்களையும் காமிச்சுக்கிறோம். எல்லா ஐக்கியமும் இங்கே இருக்குது. எல்லா ஐக்கியத்தோட பொறுப்பாளர்கள், மூத்த உறுப்பினர்கள், சபை அங்கத்தினர்கள் எல்லாருமே இருக்கும். அதனால் இது வந்து ஏதோ 4 பேரை கூட்டு வச்சு செஞ்சாங்கன்னு நினச்சிட வேண்டாம். எல்லாருமே சபையில் உள்ள பொறுப்பாளர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நீதிபதி ஐயாவுக்கும் ஜட்ஜு நம்ம பிஷப் ஐயாவுக்கும் இந்த தகவலை நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இவங்க 4 பேரோட ரெவரன் 4 பேரோட சஸ்பெண்டை உடனடியாக ரத்து செய்து அவங்கள உள்ள அனுமதிக்கணும்.